மனோஜ் பாண்டியன் போட்டியிடும் தொகுதியில் அவரை எதிர்த்து நிற்பேன் என அதிமுக முன்னாள் எம்எல்ஏ ரெட்டியார்பட்டி நாராயணன் தெரிவித்துள்ளார். இதுகுறித்து ரெட்டியார்பட்டி நாராயணன் நெல்லையில் அளித்த பேட்டியினை பார்க்கலாம்.
கண்டஸ்ட் பண்ணுவேன். எங்க பொதுச்செயலாளர் உத்தரவிட்டா ரேத்தே கண்டஸ்ட் பண்ணுவேன். நாமோர் குடியெல்லாம் நாமனே அஞ்சோம். தேர்தல் களம் போது எதிர்த்து நின்பது ஞான தெரிவியம் வெல்லும்போது ரெட்டியார்பட்டி நாராயணன் வெல்வதற்கு ஒன்று பெரிதாக அவர் இங்க இல்லை. நான் ஒன்று உள்ளூர்ல இருக்கிறவன். நான் ஒரு பனையேறி தொழிலாளியின் மகன். என்னை சட்டமன்ற உறுப்பினராக அண்ணன் எடப்பாடியார். நான் என் தந்தை தாய் அத்தனை பேரும் படிப்பறிவில்லாதவர்கள். எங்களுக்கு பின்புலமே கிடையாது அந்த அரசியலில். ஆனால் எங்களுக்கு பின்புலம் முன்புலம் எல்லாமே இந்த தொண்டர்கள். இந்த இயக்கம் 2 கோடி தொண்டர்களை கூடிய இயக்கம். இந்த இயக்கத்தில் ஒரு சாதாரண கடைக்கோடி தொண்டனாக, ஒரு பனையேறி தொழிலாளி மைந்தனாக, ஒரு கரும்புச்சாறு கடை பிளாட்பாரத்தில் வைத்திருக்கின்றவனை என்னை சட்டமன்ற உறுப்பினராக்கி அழகு பார்த்த இயக்கம் அதிமுக. உங்க வீட்டுக்கு என்னதெல்லாம் செஞ்சது இந்த கட்சி? 50 ஆண்டு காலம் உன் குடும்பமே பதவி வைச்சு, உன் குடும்பமே. திரு மனோஜ் பாண்டியன் எந்த தொகுதியில் நின்றாலும் எங்களுடைய பொதுச் செயலாளர் நாராயணன் நீ களத்தில் நில் என்றால் அந்த மனோஜ் பாண்டியனை சந்திப்பதற்கு நிச்சயமாக ஆவலாக உள்ளேன். அதுல எந்த மாற்று கருத்தும் கிடையாது.